ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸில் 24/7 நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா, இல்லை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதலே ஆடியோ குவாலிட்டிக்கு சாரி, ஏன்னா மழை பெஞ்சிட்டு இருக்கு சென்னையில், பயங்கர மழை. ஸோ அதனால் நம்மளால் வந்து நாய்ஸ் கேன்சலேஷன் ஓரளவுக்கு தான் பண்ண முடியும். அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறது தான். ஸோ இப்போ லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா என்ன போகுது, என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சாண்ட்ரா வந்து literally firing the Bigg Boss house அப்படின்ற மாதிரி தான் கண்டிப்பாக சொல்லணும், அலாங் வித் திவ்யா. ஸோ நீங்கள் நேற்று எங்களை டார்கெட் பண்ணீங்கல்ல, நான் ஒன்று பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி திவ்யாவும் சாண்ட்ராவும் சேர்ந்து ஒன்று பண்ணுறாங்க. வாழ்த்துக்கள், நல்லா இருக்கு நிஜமாவே. பட் சாண்ட்ரா அண்ட் பிரஜன் இந்த டாஸ்கில் தோத்துட்டாங்க அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் அதில் ஒன்றும் நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டாம். ஸோ மொக்க வாங்கிட்டீங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம். நேற்று திவாகரை கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணாங்க வெளியே இருந்து போகிறதுக்கு. அப்புறம் வியானாவை பிளான் பண்ணாங்க, ஆனால் எதுவுமே நடக்கலை. திவாகர் வந்து நான் போக முடியாதுன்ட்டாரு, அவரும் வந்திருக்காரு. அப்புறம் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, நான் க்ளோஸ் பண்ணேன்னு சொல்லி கிச்சனை க்ளோஸ் பண்ணிட்டு சாண்ட்ரா வந்து கிளம்பிட்டாங்க. அப்போ பிரியங்கா உள்ளே வந்தோடனே சரி ஏதாவது தயார் பண்ணணும்னு சொன்னோடனே வியானா போய் உள்ளே தயார் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ நீங்கள் எப்படி உள்ளே வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவங்க உள்ளே போயிட்டு நீங்கள் வெளியே போங்கன்ட்டாங்க. உடனே வியானாவும் வந்து வெளியே போயிட்டாங்க, அதான் வந்து திவாகர். அப்போ அவங்க டாஸ்க்கை ஓகே பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்கிறீங்க. அதாவது அவங்க ஜெயிச்சிட்டாங்க, எப்படி ஜெயிப்பாங்க? அஃபிஷியலாக அது அறிவிப்பு வரணும், வியானா வெளியேறிட்டாங்க, பிக் பாஸ்லேருந்து அறிவிப்பு வரணும், திவாகர் வெளியேறிட்டாரு, திவாகரை சாண்ட்ரா ஃபயர் பண்ணிட்டாங்க, அப்புறம் விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபயர் பண்ணிட்டாரு, வியானா தன்னாலே வந்து பார்த்தீங்கன்னா வெளியேறிட்டாங்க அப்படிங்கிறது பிக் பாஸ் வந்து அறிவிக்கணும். அவங்க சும்மா கோச்சிட்டு போகிறதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அதனால் நிறையா பேர் என்ன சொல்கிறாங்க, சாண்ட்ரா ஜெயிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு மண்ணும் ஆகலை, கடைசி வரைக்கும் ஜெயிக்கலை. பட் லிட்ரலாக சொல்கிறேன், she is firing the Bigg Boss house. சரியா? விக்ரம் வந்து என்ன பண்ணுறாரு, ஒரு கட்டத்துக்கு மேலே அவரால் உடம்பு முடியல, நல்ல பெரிய உடம்புன்றதுனால தூங்க போயிடுறாரு. சரியா? பிரஜன் கிட்ட வந்து பொறுப்பு ஒப்படைச்சிட்டு, ஓகே அதாவது எல்லாரும் பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் பொறுப்பு ஒப்படைச்சிட்டு படுத்துட்டாரு. நைட் என்ன பண்ணுறாங்க, சாண்ட்ரா வந்து ஒரு முடிவு பண்ணுறாங்க. இவங்களுக்கு சமைச்சு கொடுத்துட்டு, பிரியங்காவுக்கு வந்து கொடுத்துட்டு, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வியானா கிட்டேயும் திவாகர் கிட்டையும் கன்வின்ஸ் பண்ணி பார்வதி வந்து என்ன பண்ணிடுறாங்க, சரி நீங்கள் வாங்கன்னு சொல்லி திரும்பி கூப்பிட்டு வந்துடுறாங்க டீமுக்கு. சரி எல்லாரும் வந்து சேர்ந்து சமைச்சு முடிச்சிடுறாங்க. காலையில் என்ன ஆகுது அப்படின்னா பிரச்சனை பெருசாகுது. என்ன பண்ணுறாங்க சாண்ட்ரா அப்படின்னா, நான் வந்து கிச்சனுக்குள்ளே போக மாட்டேன், எனக்கு வந்து உள்ளே போக முடியாது அப்படின்னு நம்ம சொல்லிட்டு நிறைய ஹைஜீன் இஷ்யூஸ் இருக்குன்னு சொல்லிட்டு ஹெல்ப் பண்ண ஆரம்பிக்கிறாங்க ஒன்று ஒன்றா காலில் இருந்தே. அப்போ மஞ்சரியும் பிரியங்காவும் பார்த்துட்டு டென்ஷன் ஆகிட்டு நாங்கள் வந்து என்ன சாப்பிட்றோம் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, இப்போ ரீசெண்டாக கூட சாண்ட்ரா என்ன சொல்லிடுறாங்க அப்படின்னா, முடி வந்து விழுந்துருச்சு, அதை வச்சு தான் எடுத்து கொடுத்து தான் உங்களுக்கு வந்து கொடுத்தாங்க சட்னி அப்படின்ற மாதிரி வந்து ஒரு கலவரத்தை தூண்டுறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. ஏன்னா எனக்கு சேலரி வேணுன்றாங்க. சேலரி எப்படிங்க கொடுக்க முடியும், நான் வெளியேறிட்டேன், நான் ஒர்க் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. சரி சேலரி எப்படி கொடுக்க முடியும், இங்கே வந்து பிபி தானே, வெளியே வந்து நிஜமாக ஹோட்டலில் வச்சுருக்காங்க, சரி உங்களுக்கு வேறு ஏதாவது நாங்கள் பண்ணுறோம்னு சொன்னோடனே அவங்க என்ன பண்ணிடுறாங்க, இந்த மாஸ்க்கு மேலே போடுற அந்த கொண்டெல்லாம் இருக்கும்ல, ஹெச்எஃபோட இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிறாங்க தனியாக. ஸோ இப்போ கிச்சனில் வந்து யாருமே வந்து எதுவுமே சேஃப்டி போடாமல் உட்காந்துருக்காங்க. அதுவும் வந்து கன்சர்ன் ஆயிருக்கு. எப்படிங்க நீங்கள் வந்து சமைப்பீங்க, உங்களுக்குலாம் வந்து அறிவு இல்லையான்னு சொல்லிட்டு கெஸ்ட் உட்காந்து கேட்குறாங்க. இது எப்படி ஹைஜீன் இஷ்யூவில் வரும்?
நாங்கள் வந்து இதெல்லாம் எஸ்கலேட் பண்ணுவோம் ஹையர் பொசிஷனுக்கு, எங்களுக்கு இதெல்லாம் வேணாம்னு சொன்னோன்னே இல்லைங்க சார் ஓகே சார் சொல்லிட்டு விக்ரம் முயற்சி வந்துட்டு அவர் பாவம் முடியல போல உடம்பு அங்கிட்டு இங்கிட்டு ஓடிட்டு இருக்காப்புல, பாவமாக இருக்குது பார்க்குறது விக்ரம் சரியா. பட் இருந்தாலும் கதற விட்றாங்க. இன்னொரு பக்கம் திவ்யா வந்து அந்த வெசல் வாஷிங் காஸ்டியூம் இருக்குல்ல, அது ரொம்ப அழுக்காக இருக்குது, அதை பார்த்து நான் போட முடியாது, நான் அதை பார்த்துட்டு ஹைஜீன் இஷ்யூ சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நான் போராட்டம் பண்ணுறேன்னு சொல்லி அவங்க ஒரு போராட்டம். இன்னொரு சைடு சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அதை ஒர்க் பண்ண முடியாது, எனக்கு வந்து கொடுங்க, எனக்கு என் டவலை கொடுங்க, இல்லாட்டி சம்பளம் கூட கொடுக்க வேண்டாம், என்னுடைய பேர் பறித்த டவல் வேணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அது எங்கே போய் போட்டாங்கன்னு யாருக்கு தெரியும். ஏங்க ஏதோ டவல் வச்சு யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை எனக்கு யாராவது ஃபயர் பண்ணணும், திவாகரை ஃபயர் பண்ணணும், இல்லாட்டி நான் வரமாட்டேன், நான் கிச்சனில் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கிச்சனில் வந்து கனியை வந்து பார்வதி அப்பாயிண்ட் பண்ணி அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. பார்வதி இதில் இவ்வளோ பிரச்சனை நடக்குது, ஒரு தடவை கூட அவங்க ஹை டெம்பர் வந்து போகலை அப்படிங்கிறது பார்வதிக்கு ஒரு நல்ல ஒரு விஷயம். சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒழுங்கு காட்டுறது, கெஸ்ட்டுக்கிட்டே போய் புரணி பேசுறது, கெஸ்ட்டுக்கிட்டே போய் போட்டு கொடுக்குறது, நம்ம சட்னியில் வந்து முடி இருக்குன்னு சொல்லிட்டு அப்புறம் கெஸ்ட்டு முன்னாடி இப்படி ஆடுறது, இப்படி பண்ணுறது, நீங்களாம் நானும் நீங்களும் ஒன்று தான், அறியாத வாயில மண் அப்படின்ற மாதிரி வந்து வீட்டை ஃபயர் பண்ணிகிட்டு இருக்காங்க ஒரு பக்கம். பார்வதியாலையும் விக்ரமாலையும் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே போக முடியல. ஏன்னா பார்வதியெலாம் நான் வந்து எதிர்பார்த்தேன், பட் ஆனால் அவங்க வந்து போகல. But that's good for her. சாண்ட்ராவோட attitude வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இது சாண்ட்ரா பண்ணுறது தப்புன்னு வச்சாலும் கண்டென்ட் is providing, so நல்லா பண்ணுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக அதை கொண்டு போகிறாங்க, அவ்வளோதான். பட் ரொம்ப நல்லாலாம் இல்லைங்க சரியா. அடுத்து இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா வந்து நான் வந்து பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் வந்து பிரச்சனை பண்ணுறாங்க. ஸோ இது வந்து பூதாகரமாகி அதுதான் அந்த ப்ரொமோவில் வந்து பார்க்க முடியுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா யூனிஃபார்ம் போடாமல் சுற்றிட்டு இருக்காங்க, அது ரொம்ப ரொம்ப தவறு அப்படின்ற மாதிரி ஹைலைட் பண்ணாலும் சாண்ட்ரா அதை கேட்குற மாதிரி இல்லை. ஸோ சாண்ட்ரா எப்படியும் தோத்துட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு ரிசல்ட் வந்துருச்சு. பட் இருந்தாலும் ஃபைட் பண்ணுறாங்க கடைசி வரைக்கும். ஏன்னா யாரும் மாற முடியாதுன்றப்ப சாண்ட்ரா வந்து இன்னொரு ஒரு ஸ்மார்ட்டாக திங்க் பண்ணியிருக்கலாம், கானா வினோத் சேஞ்ச் பண்ணலாம், இல்லை வேற யாராவது சேஞ்ச் பண்ணலாம். அவங்க அதை விட்டு திவாகர் மேலே இருக்க வெஞ்சன்ஸு பார்வதி எப்படியாச்சும் ட்ரிகர் பண்ணணும் அப்படின்ற அந்த ஒரு ஆங்கிள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்காங்க. But Parvathi is not losing his cool, her cool. Diwakar is not losing his cool. So they are nailing it. Divya and Sandra is spoiling it, but it's good for the game. Game ஏதோ கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம சொல்லுங்க. இருங்க இருங்க இருங்க, இன்னொரு சரியான அப்டேட்டுங்க, அதை நான் மிஸ் பண்ணிட்டேன். ஸோ சாண்ட்ரா வந்து லிட்ரலி கெஸ்ட்டை வந்து டார்ச்சர் பண்ணுறதுக்கு கெஸ்ட்டை வந்து ரொம்ப கேவலப்படுத்தி வந்து பேசுகிறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து வெளியேறுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. ஏன்னா கெஸ்ட்டை வந்து நீங்கள் வந்து ஒழுங்காக ட்ரீட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் மொதல் ப்ரோட்டோகாலே. ஸோ அதை வந்து இவங்க பண்ணாமல் நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எகத்தாளமாக பண்ணிட்டு இருக்கிறது சாண்ட்ராக்கு இது ரொம்ப மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக இருக்கும் அப்படிங்கிறதுல நம்ம வந்து பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் கெஸ்ட்டு முன்னாடி போய் தும்புறது, அப்புறம் கெஸ்ட்டை வந்து கேவலப்படுத்துகிற மாதிரி பேசுறது, சரியா போய் வந்து மார்க் பண்ணுறது கெஸ்ட்டை. அது மட்டும் இல்லாமல் பார்வதியும் வந்து கொஞ்சம் கோவப்பட வைக்கிறாங்க. பார்வதி வந்து என்ன நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க, லாங்குவேஜ் பாருங்க அப்படின்ட்டு, நான் அவங்கள போய் இது பண்ணுவேன் அது பண்ணுவேன். அப்புறம் டோரை வந்து மூடுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க, அவங்கள உள்ளே வச்சு அவங்களுடைய உடைமைகள்லாம் எடுத்து போடுங்க, வெளியே தூக்கி போடுங்க அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணுறாங்க. அடுத்து அப்போ உள்ளே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த டோரையும் வந்து அமித் மூடுறாரு. உடனே அவரையும் வந்து ஏ வாடா அப்படின்றாங்க. ஸோ இந்த மாதிரி லாங்குவேஜ்லேருந்து எல்லாமே வந்து ஒரு பஜாரி மாதிரி ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வந்து மூணாவது பஜாரி. முதல் வந்து பார்வதி இருந்தாங்க. ஆனால் அவங்களுடைய லாங்குவேஜ் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அந்த வாடா போடாலாம் பேச மாட்டாங்க, வாமா அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. ஆனால் இந்த திவ்யாவாக இருக்கட்டும், அடுத்து இருக்கக்கூடிய இந்த சாண்ட்ராவாக இருக்கட்டும், பார்வதியோட 2 மடங்கு வந்து இந்த ஆட்டிடியூட் காட்டுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இது ரொம்ப ரொம்ப தவறாக போகும். ஸோ கெஸ்ட்டும் வந்து ரொம்ப கடுப்பாயிட்டு நாங்கள் வந்து சாப்பிட மாட்டோம், நாங்கள் வந்து உள்ளே போகிறோம் அப்படின்ற மாதிரி அவங்களும் வந்து அதை வந்து பத்தாவது பண்ண போகிறாங்க. இவங்க வந்து ஆடுற ஆட்டம் இருக்குது பாருங்க, ஐயோ என்ன ஆட்டம் ஆடுறாங்க, பார்வதிலாம் வந்து நமக்கு வந்து கோயில் கட்டி கும்பிடலாம் போல அந்த மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ எப்படிப்பட்ட கேமை எப்படி ஸ்பாயில் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நீங்களே பாருங்கள். இதுக்கு மேலே என்ன சொல்ல முடியும்? ஒரு டாஸ்க்கை டாஸ்க்குள்ளே இருந்து டாஸ்க்கை ஸ்பாயில் பண்ணாமல் ஒரு சில விஷயங்கள் வந்து பண்ணணும். நீங்கள் அப்படி தான் வந்து கெத்து பண்ணணும். நீங்கள் இதை வந்து கெஸ்ட்டு தான் இதில் வந்து நீங்கள் பண்ணணுங்கிறப்ப கெஸ்ட்டுக்கிட்டே நீங்கள் போய் வம்பிழுக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இது மிகப்பெரிய ஒரு பின்னடைவு சாண்ட்ராக்கு வந்து போகும் அப்படிங்கிறது நமக்கு வந்து பார்க்க முடியுது. So this is very very worst behaviour from Sandra. அது வந்து அவங்க புரிஞ்சுக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறது தெரில. பிரவீன்ராஜ் வந்து திருப்பி கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுறாரு. கேட்டால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நேற்று நான் அவ்வளோ தூரம் கூப்பிட்றேன், அவங்க யாருமே வரவே இல்லை என்கிட்ட பேசுறதுக்கு. ஏங்க நேற்று நைட் 4 மணி வரைக்கும் உங்கள் கூட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருந்தாங்க, நீங்கள் வந்து இறங்கி போகிற மாதிரி தெரில. நீங்கள் ஸ்மார்ட்டாக இருந்தீங்கன்னா திவாகர் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாமல் வேறு யாராவது நாம் வந்து பார்க்கலாம், இல்லை பிரஜென்ட்டை பேசி டிஸ்கஸ் பண்ணி முதல்ல நீங்கள் பிரஜென்ட்டே பேசிடக்கூடாது, உங்கள் புருஷன்ட்ட வேறு யாருண்டையாவது பேசி அந்த டாஸ்க்கை வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக நீங்கள் பண்ணியிருக்கலாம். நீங்கள் உங்கள் புருஷனும் பொண்டாட்டியும் காப்பாற்றிக்கிறதுக்கு யாரையாவது ஒருத்தன் காப்பாற்றிக்கிறதுக்கு நான் இல்லைன்னா நீ அப்படின்ற மாதிரி போய் நீ போய் ஆசைப்பட்டதுக்கு உனக்கு தகுந்த தண்டனை, உனக்கு தகுந்த செருப்படி இன்னைக்கு கிடைச்சிருக்கு. சாண்ட்ரா லாஸ்ட் the task அப்படிங்கிறது தான் வந்து நிதர்சனம். பட் இருந்தாலும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து முடிச்சு விட்ருவேன், நான் வந்து அடித்து அனல் பறக்க விடுவேன் அப்படின்ற மாதிரி அவங்க பண்ணுற சில விஷயங்கள் கெஸ்ட்டையும் இரிட்டேட் பண்ணி இந்த அட்மாஸ்பியரை இரிட்டேட் பண்ணி சும்மா கதற விட்டாலும் பிக் பாஸ் வீட இது வந்து ரொம்ப தப்பான ஒரு விஷயமா வெளியே வந்து மக்களால் ப்ரொஜெக்ட் பண்ணப்படும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. மீண்டும் அடுத்த சூப்பரான வீடியோவில் இன்னொரு வீடியோ நம்ம சந்திப்போம். அது வரைக்கும்.